புதுக்கோட்டை நகர் பகுதிகளில் உள்ள சாலைகளில் 20க்கும் மேற்பட்ட கால்நடைகள் சாலைகளின் குறுக்கே நிற்பதும் குறுக்கே படுத்து கிடப்பதால் இரு சக்கர வாகனங்களில் செல்லும் பொதுமக்கள் விபத்துக்குள்ளாகி உயிரிழப்பு ஏறிடும் சூழ்நிலையும் உள்ளது. எனவே புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட அசோக் நகர், டிவிஎஸ் கார்னர், பழைய பேருந்து நிலையம், பால் பண்ணை, பிச்சுத்தான்பட்டி உள்ளிட்ட பகுதியில் உள்ள சாலைகளில் குறுக்கே 20க்கும் மேற்பட்ட கால்நடைகள் நிற்பதும் படுத்து கிடப்பதால் அவ்வழியாக செல்லும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விபத்துக்களை ஏற்படுத்தி படுகாயம் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்று விபத்துக்களையும் உயிரிழப்புகளையும் தடுக்கும் விதமாக சாலைகளின் குறுக்கே நிற்கும் கால்நடைகளை அப்புறப்படுத்த கோரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் கண்டு கொள்ளாமல் இருப்பதால் சாலைகளில் நிற்கும் கால்நடைகள் இடமே நாம் தமிழர் கட்சியினர் மனு கொடுத்தனர்.
கேட்டு இந்த சாலையை மறிக்காம இந்த ரோட்டை விட்டு உங்க உரிமையாளர் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி சார்பா கேட்டுக்கிறோம், கேட்டுக்கிறோம், கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.
என்ன?
மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் மாநகராட்சி ஆணையரிடமும் புதுக்கோட்டை நகரம் முழுக்க சுற்றித் திரியும் மாடுகளை அகற்றக் கோரி பல முறை கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் கண்டுகொள்ளாததால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கி மாடுகளிடமே மனுக்கள் கொடுக்கும் ஒரு நிகழ்வை இன்று நடத்தியிருக்கிறது. புதுக்கோட்டை முழுக்க இந்த மாடுகளாலும் நாய்களாலும் விபத்துகள் ஏற்பட்டு நிறைய பேர் உயிரிழந்துள்ளார்கள். நிறைய பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். இதனை உடனடியாக சரி செய்ய, அகற்ற இந்த மாடுகளை கொண்டு போய் ஓரிடத்தில் குமித்து அவர்களை பாதுகாக்க மாநகராட்சி ஆணையரிடம் பல முறை கோரிக்கை விடுத்தும் இந்த மாநகராட்சி ஆணையரும் மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளாதால் இப்படியான ஒரு விசித்திரமான முடிவை நாம் தமிழர் கட்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இனியாவது இந்த அரசு புதுக்கோட்டை மாநகரம் முழுவதும் உள்ள மாடுகளை அகற்றி, நாய்களை அகற்றி இந்த மாநகரத்தின் மக்களை காப்பாற்ற வேண்டுமாய் நாம் தமிழர் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.